வனப்பகுதியிலிருந்து வழிமாறி பாக்கு தோட்டத்தில் குட்டியோடு புகுந்த காட்டு யானைகள். குட்டியை அரண் போல காத்து நிற்கும் 3 காட்டு யானைகளின் ட்ரோன் வீடியோ காட்சி. கோவை ஆலந்துறை பூண்டி மலைப்பகுதியிலிருந்து வெளியே வந்த காட்டு யானைகள் செம்மேடு பகுதியில் பாக்குத்தோட்டத்தில் முகாமிட்டு இருப்பதால் 20க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் யானையை கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை ஆலந்துறை அடுத்த செம்மேடு கிராம பகுதிக்குள் இன்று அதிகாலை 10க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் உலா வந்ததால் போலுவாம்பட்டி வனத்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறையினர் காட்டு யானைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இப்பகுதி நின்று விரட்டும் போது 6 யானைகள் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டினர். மீதமுள்ள 4 யானைகள் மற்றும் குட்டியுடன் மோகன் என்பவரின் பாக்கு தோட்டத்தில் முகாமிட்டதால் யானையை விரட்டும் பணி தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டது. இன்று அமாவாசை என்பதால் பூண்டி வெள்ளையங்கிரி மலைக்கு அதிக அளவில் பொதுமக்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். இதனால் அவர்களுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படாமல் இருக்க காட்டு யானையை மாலை 4 மணிக்கு மேல் அடர்ந்த வனப்பகுதியில் விரட்டும் பணி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. கடந்த 10 நாட்களாகவே 10க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் ஆலந்துறை, செம்மேடு, முள்ளாங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் முகாமிட்டு இரவு நேரங்களில் அங்குள்ள கடைகள் மற்றும் விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வருவது தொடர்கதை ஆகிவிட்டது என்று அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். தற்போது அப்பகுதியில் முகாமிட்டுள்ள காட்டு யானை ட்ரோன் கேமரா மூலம் வீடியோ எடுக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது.